ஹலோ மக்களே, நாம் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பசங்களோடு சேர்ந்து ஒரு நாள் சும்மா வெறுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பஜ்ஜி செஞ்சோம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா மாகா கோல்டு வின்னர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேட் நல்லா தான், கம்மியான ரேட் சொல்லக்கூடாது. ஸோ நல்ல எண்ணெய் தான், ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்து டேஸ்ட் நல்லா இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா 1 லிட்டர் எண்ணெய் வந்து வாங்கிக்கணும். ஸோ வெறுப்பாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கடாயி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் அடுப்பு நீங்கள் கேள்விப்படுவீங்க, சரி இந்த ஸ்டவ் அடுப்பு. ஸோ அதுதான் அது வந்து கடாய் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வீட்டில் எடுத்துக்கணும். ஸோ எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிடலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டோம். என்ன பண்ணிட்டோன்னா கடாயை வந்து காயறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றிட்டோம். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும் காயறதுக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முன்னாடியே அதை காயத்துக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு பஜ்ஜிலாம் பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்துட்டோம். இவன் வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி கலடானா பஜ்ஜி கலக்காமல் உப்பு வரைக்கும் பார்த்திங்கன்னா போட்டு நக்கி கிக்கி பார்த்து நான் ஓப்பன் ஓரளவுக்கு உப்பு போட்டு கலந்துட்டான்.
நீ மொத்த காட்டு பூஜா மாதிரிக்கிறியா?
ஒருத்தவன் அடுப்பாண்டு இருக்கிறான். சரிங்களா? அதுக்கப்புறம்
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா சும்மா உட்காந்து ஃபோன் நோண்டுக்கிறான். இவன் வந்து பார்த்திங்கன்னா இவர் பஜ்ஜி மாவு கலக்கிறது வந்து மாஸ்டர் இவர். ஆனால் பஜ்ஜி மாவு கலக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. ஏன்னா கண்டிப்பாக பஜ்ஜி மாவு கலந்துனா கை எல்லாமே எரியும். ரொம்ப கடுப்பான ஒரு வேலைங்க அது. ரொம்ப கடுப்பாக இருக்கும் அது. சரிங்களா? அதனால் பஜ்ஜி மாவு கண்டிப்பாக பஜ்ஜி போடுறவங்களுக்கு இருந்தாங்கன்னா பஜ்ஜி அந்த மாவு கலக்குறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தண்ணி கிண்ணி ஏதாச்சும் வைங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் கலந்துட்டோம். ஓரளவுக்கு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா காயறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து லைட்டாக பஜ்ஜி போட்டானுங்க. உங்களுக்கு தெரியும். பார்த்திங்கன்னா பசங்க கூட இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும்ன்றது பார்த்திங்கன்னா முக்கியம் கிடையாது. நம்மளுக்கு தேவை சாப்பிட்ணும், அதுதான் மேட்ரு. சரிங்களா? அதனால் இந்த பர்ஃபெக்ட்டு சர்ஃபெக்ட்லாம் இல்லை. அவன் அவன் ஒரு இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாஸ்ட்ரு ஒருத்தவன் பஜ்ஜி கலப்பான், ஆனால் அவனுக்கு அவன் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டான். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பஜ்ஜி வைவான்.
இப்ப திருப்பு கோபால், திருப்பு திருப்பு.
அது மாதிரி ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க தெரியாது. ஏதோ ஏதோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்து பண்ணுறதா. பஜ்ஜி வந்து ஒரு பஜ்ஜி சேர்த்து பெரிய விஷயங்க. 4 வாய்க்காய், 1 லிட்ரு எண்ணெய், ஒரு கடாய், ஒரு அடுப்பு, அப்புறம் உப்பு, மசாலா, அவ்வளோதான். சரிங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
தடவுறான் பாரு, போது இரு மச்சி.
அது கொஞ்சம் சரியாக கட் பண்ணல, ஓரளவுக்கு அப்படி இப்படி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கிட் பண்ணி எடுத்துட்டோம்.
அது கீழே ஃபர்ஸ்ட் போட்டது திருப்பு கோபால்.
சரிங்களா? அதுக்கப்புறம் போட்டு ஒரு ஈடு நாங்கள் வந்து போடுறோன்னா ஒரு 5-6 பஜ்ஜி போடுறோன்னா அது போட்டு அது எடுத்துட்டு எண்ணெயிலேருந்து எடுக்கிறதுக்குள்ளே அந்த பஜ்ஜி காலி ஆகிடும். சரிங்களா? சரி, நம்ம இந்த பஜ்ஜி வந்து எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா சரி நம்ம வாழைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, வாழைக்காய் பஜ்ஜியை நம்ம வாழையில போட்டு சாப்பிட்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது கொஞ்சம் கோளாறான விஷயம். இதுதான் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ். இன்னும் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு போட்டோம். ரொம்ப நேரமாக வேலை செஞ்சுக்கிறானுங்க அதை. இந்த 5 பஜ்ஜி தான் அப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 பஜ்ஜி. காரணம் எண்ணெய் காயில். அது வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி வந்து எண்ணெய் நிறைய யூஸுக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஜ்ஜி போடுறதுக்கு இவ்வளோ நேரம் காயத்துக்கு அதை எடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டோம், வாயிலில் போட்டு. ஸோ ஃபைனலாக வந்து சாப்பிட்றோம். சரி, ஓகே. யார் யாருக்கெல்லாம் வாய்க்காய் பஜ்ஜி பிடிக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.